வணக்கம். நீங்கள் இங்கே பார்க்குறது 20 நாள் முடிந்த மக்காச்சோளம் பயிர். இது நாங்கள் முற்றிலுமாக இயற்கை விவசாயத்தில் தான் பண்ணுறோம். இதுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடியுரமாக 100 கிலோ வேப்பம் புண்ணாக்கு கொடுத்துருக்குறோம். விதை நேர்த்தி வந்து பெவரிய பேசியானா அசோஸ் பயிரெல்லாம் ரெண்டும் சேர்த்தி பண்ணணும். வரிசைக்கு வரிசை 1.5 அடியுமே பயிருக்கு பயிர் 3/4 அடி வச்சு நாங்கள் விதை ஊனிருக்கிறோம். அஞ்சாவது நாள்லேருந்து 4 நாளுக்கு ஒரு முறை தரை வழியாக வந்து நாங்கள் மீனமிலம் 1 லிட்டர் ஒரு முறை, ஈயம் கரைசல் 1 லிட்டர் ஒரு முறை, வேஸ்ட் டீகம்போசர் 2 கிலோ புண்ணாக்கு கரைசல் ஒரு முறை, Azospirillum phospho bacteria potash mobilising bacteria plus seaweed இது எல்லாம் கலந்து ஒரு முறை தரை வழியாக விட்டுருக்குறோம். பெவேரியா பேசியானா வந்து நாங்கள் 10வது நாள்லேருந்து 4 நாளைக்கு ஒரு முறை வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml Beauveria பேசினா என்ற விகிதத்தில் கலந்து தெளிப்பான் மூலமாக தெளித்து விட்டோம். பெவேரியா பேசினால் அடிக்கும்போது நாங்கள் ஒரு முறை மீன் அமிலம் கலந்து அடிச்சிருக்கிறோம். இன்னொரு முறை வந்து பஞ்சகாவியம் கலந்தும் அடிச்சிருக்கிறோம். நம்ம அந்த மாதிரி அடிக்கும்போது நமக்கு ஒரே வேலையாக போயிடுது. பெவேரியா பேசியானா வந்து நீங்கள் நம்ம அஞ்சாவது நாள் பயிர் முளைச்சி அஞ்சாவது நாள்ல இருந்து அடிக்கிறது நல்லது. 4 நாளைக்கு ஒரு முறை அடித்தோமா, ஒரு 3 முறை அடித்தோமா நல்லாயிருக்கு. திரும்ப ஒரு வாரம் கழித்து அந்த மாதிரியே திரும்ப ரிப்பீட் பண்ணலாம். அது வந்து படைப்புழு கட்டுப்படுத்துறதுக்கு நமக்கு உதவுது. அடுத்தது நாங்கள் 22வது நாள் வந்து தரை வழியாக கொடுக்கறதுக்காக ஊட்டமேற்றிய மீன் அமிலம் பண்ணி வச்சுருக்கிறோம். இது வந்து 1 லிட்டர் மீன் அமிலம், 200 லிட்டர் தண்ணி, 2 கிலோ எள்ளு புண்ணாக்கு, அசோஸ் பயிரெல்லாம், phospho bacteria, potash mobilising bacteria powder ஒவ்வொரு கிலோ, அப்புறம் நம்ம வயல் மண் 2 கைப்பிடி கலந்து வச்சுருக்கிறோம். இது 2 நாள் ஆச்சு. இப்போ பாருங்கள், நல்லா நொதிக்குது. எப்படி நொதிச்சிட்டு இருக்குதுன்னு நீங்களும் பார்க்கலாம். சத்தமாக வரும், நொதிக்கிற சத்தமாக உங்களுக்கு வரும். இது 2 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் முடிஞ்ச உடனே 22வது நாள் இது வந்து நாங்கள் தரை வழியாக கொடுக்க போகிறோம். நல்லா நொதிச்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி நாங்கள் வந்து வாய்க்காலில் வந்து சொட்டு சொட்டாக விட்டுருவோம். இப்போ 200 லிட்டர் தண்ணி நம்ம கலக்கி வச்சு இந்த மாதிரி விடும்போது ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 25வது நாள், ஒரு 30வது நாள் உங்களுக்கு மறுபடியும் ஒரு வீடியோ போடுறேன், எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். வணக்கம்.